காவேரி கரை அருகில் அமைந்துள்ள திருவிசநல்லூர் ஒரு புண்ணிய பூமி. அங்கு வாழ்ந்த வேங்கட சுப்பிரமணிய ஐயர் தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை 1777ஆம் வருடம் பிறந்தது. குழந்தைக்கு வேங்கடராமன் என பெயரிட்டனர். 3 வயது வரை குழந்தை பேசவில்லை. பெற்றோர் மனம் வருந்திய நேரத்தில் வீட்டுக்கு வந்த பெரியவர் ஒருவர், இந்த குழந்தையிடம் தெய்வீக சக்தி இருக்கிறது, இவன் நிச்சயம் பேசுவான், அதோடு ஒரு மகானாகவும் விளங்குவான் என்றார். திருவிசைநல்லூர் அருகிலுள்ள மணஞ்சேரியில் கோபால சுவாமி என்ற ராமபக்தர் இருந்தார். அவரிடம் குழந்தையை அழைத்து கொண்டு சென்று குறை தீர்க்கும்படி வேண்டினார். குழந்தையின் வலக்காதில் ராம என்ற மந்திரத்தை ஜெபித்தார். அதை கேட்ட வேங்கடராமன் எழுந்தார். பரவசம் அடைந்தவனாய் பேசும் திறன் பெற்றான். 7 வயதில் உபநயனம் செய்து வைக்க ஏற்பாடானது. தந்தை பிரம்மோபதேசம் செய்தபோது மனதிற்குள் ராம தரிசனம் பெற்றார். அந்த காட்சி மறைந்ததும் வெங்கடராமனால் தாங்கிக் கொள்ள முடியாமல் கண்ணீர் சிந்தினார். அன்று முதல் எப்போதும் ராமநாமமே ஜபித்தார். தந்தையை குருவாக ஏற்று வேதம் சாஸ்திரம் கற்றார். சங்கீத வித்வானிடம் இசை பயிற்சியும் பெற்றார். இசையோடு சேர்ந்த ராமநாம சங்கீர்த்தனமே சிறந்தது என்ற எண்ணம் வெங்கடராமனின் மனதில் தோன்றியது. ஜானகி என்ற பெண்மணியை மகனுக்கு பெற்றோர் மணம் செய்து வைத்தனர். ஒரு நாள் ராமாயண உபன்யாசத்தில் ராமனை காட்டுக்கு அனுப்பாதே, அயோத்தியிலேயே உஞ்சவிருத்தி செய்தாவது இருக்கச் சொல் என்ற தசரதரின் வேண்டுகோளை கேட்டதும் வெங்கடராமனின் உள்ளம் உருகியது. அன்று முதல் தானும் உஞ்சவிருத்தி செய்து கிடைத்த பொருளை கொண்டு வாழ்வு நடத்த எண்ணினார். மக்கள் அவரை சத்குரு சுவாமிகள் என்று அன்போடு அழைத்தனர். தினமும் 1,08,000 ராமநாமம் ஜபித்து வந்தார். மனைவி ஜானகியுடன் சுவாமி அயோத்திக்கு நடந்தே யாத்திரை புறப்பட்டார். ஆந்திராவில் தாளப்பாக்கம் கிராமத்தை வந்தடைந்தார். அங்கு இரவில் தூங்கிய போது கனவில் போதேந்திர சுவாமிகள் என்பவர் தோன்றினார். இவர் நாம சங்கீர்த்தனம் மூலம் பக்தியை பரப்பியவர். அவர் சத்குரு சுவாமியிடம், உடனே தமிழகத்திற்கு போ, உன்னால் ஒரு மகத்தான செயல் ஆக வேண்டியிருக்கிறது என்றார். அந்த சமயத்தில் காவிரியின் நடுவில் அமைந்திருந்த போதேந்திர சுவாமிகள் அதிஷ்டானம் மண்மூடி மறைந்து கிடந்தது. அதை கண்டுபிடித்து மீண்டும் சீரமைப்பதே தன் கடமை என்பதை உணர்ந்த சுவாமி அயோத்தி பயணத்தை நிறுத்திவிட்டு தமிழகம் திரும்பினார். பக்தர்களுடன் அதிஷ்டானத்தை தேடும் பணியில் ஈடுபட்டார். அவரது சமாதியை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற தீர்மானத்துடன் 9 நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் அசையாமல் ராமநாம ஜபம் செய்தார். 10வது நாள் உத்வேகம் வந்தவராய் ஒவ்வொரு இடத்திலும் தன் காதை மணலில் வைத்து எங்காவது நாம சங்கீர்த்தனம் கேட்கிறதா என்று கவனித்தபடி தேடினார். ஒரு இடத்தில் பூமியிலிருந்து ராம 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 என்ற திருநாமம் துல்லியமாக கேட்பதை உணர்ந்தார். ஆனந்த கண்ணீருடன் அங்கே விழுந்து வணங்கினார். தஞ்சை மன்னரின் உதவியுடன் மீண்டும் அங்கொரு அதிஷ்டானம் கட்டினார். அந்த இடமே கோவிந்தபுரம் போதேந்திர சுவாமிகள் அதிஷ்டானமாக தற்போது விளங்குகிறது. ஒரு சமயம் சத்குரு சுவாமிகள் சீடர்களுடன் நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டு தெருவில் வந்து கொண்டிருந்தார். அழுதபடி வந்த ஒருவர் ஓடி வந்து சுவாமியிடம் மனைவி ஜானகி அம்மையாரின் மறைவு செய்தியை தெரிவித்தார். அதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடையாமல் தன் மனைவி ஸ்ரீராமன் திருவடியை அடைந்திருப்பாள் என்பதால் பரவசத்துடன் ராமநாமம் ஜெபித்தபடி நர்த்தனமாடினார். பின் ஒரு துறவியைப் போல தன் வாழ்வை பக்தி பணிக்கே அர்ப்பணித்தார். ஒரு நாள் சுவாமி பக்தர்களுடன் நாம சங்கீர்த்தனம் செய்தபடி வந்தபோது திண்ணையில் ஒருவன் காலை நீட்டி படுத்திருந்தான். இப்படி மரியாதை குறைவாக இருக்கிறாயே, பாகவதர்களை அவமதிப்பது பாவம், காலை மடக்கிக்கொள் என்று பக்தர்கள் சொல்ல, நீங்களும் என்னை போல மனிதர்கள்தானே என்று சொல்லி அலட்சியமாய் பார்த்தான். அன்று முதல் கடுமையான வயிற்று வலி அவனுக்கு உண்டானது. பின் மருதாநல்லூர் சுவாமியை தேடிச் சென்று தன்னை மன்னிக்கும்படி வேண்டினான். அவரோ, நீ எனக்கு அபச்சாரம் செய்திருந்தால் மன்னிக்கலாம், ஆனால் நீயோ பாகவத அபச்சாரம் செய்துவிட்டாய், உன்னை மன்னிக்கும் சக்தி எனக்கில்லை என்று மறுத்துவிட்டார். ஆனாலும் அவரின் வழிகாட்டுதல் படி பாகவதர்களின் பாத தீர்த்தத்தை அருந்தி நோயிலிருந்து மீண்டான். மருதாநல்லூர் மடத்தில் ஒரு நாள் சுவாமி தியானத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் சீடர் ஒருவர் அங்கு வந்தார். சுவாமிக்கு அருகில் ராமனும் சீதா பிராட்டியும் அமர்ந்திருந்ததை கண்டார். கணப்பொழுதில் ராமனும் சீதையும் அவருள் ஐக்கியமாயினர். இதை கேள்விப்பட்ட ஒருவனுக்கு தானும் இக்காட்சியை காண ஆசை உண்டாயிற்று. அன்றிரவு மருதாநல்லூர் சுவாமி உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். கட்டில் மீது ராமனும் சீதையும் ஏகாந்தமாக அமர்ந்திருப்பதை கண்டான். அப்போது ஏற்பட்ட பேரொளியால் அவன் பார்வை பறிபோனது. சுவாமியின் அருளால் மீண்டும் பார்வை பெற்றான். மண்ணில் பிறவி எடுத்த நோக்கத்தை நிறைவேற்றிய சுவாமி அந்திம காலம் வந்ததை அறிந்தார். சீடர்களை அழைத்து, எனக்கு கடவுளிடமிருந்து அழைப்பு வந்துவிட்டது, நீங்கள் அனைவரும் தாரக மந்திரமான ராமநாமத்தை ஜபியுங்கள் என்று கூறி ராமனோடு ஐக்கியமானார். அந்த நாள் சித்திரை வளர்பிறை அஷ்டமி. மருதாநல்லூர் சத்குரு சுவாமி காட்டிய நல்வழியில் நாமும் தினமும் ராமநாமம் ஜபிப்போம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.